வந்தே மாதரம். கோயில் நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய மறுத்த உத்தரவு செல்லும். திரைப்பட தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரி வழக்கு தள்ளுபடி. ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஆக்கிரமிப்புகளை தடுக்க அரசுக்கு ஹைகோர்ட் அறிவுறுத்தல். சென்னை நுங்கம்பாக்கம் வடக்கு மாட வீதியில் உள்ள அகஸ்தீஸ்வரர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலுக்கு சொந்தமான 2779 சதுர அடி நிலம் சென்னை உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பின்படி சித்திகா என்ற பெண்மணிக்கு விற்கப்பட்டுள்ளது. சித்திகா தரப்பில் அந்த நிலத்தை திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான சூப்பர் கிட்ஸ் ஃபிலிம்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரிக்கு விற்பனை செய்ய பத்திரப்பதிவுத்துறையை அணுகிய போது கோயில் தொடர்புடைய சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என பத்திரப்பதிவுத்துறை மறுத்துவிட்டது. இதையடுத்து இந்த உத்தரவுக்கு காரணம் கோயிலுக்கு சொந்தமான, அது நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள் எல்லாம் சட்டவிரோதமாக விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி 2014இல் நான் கேஸ் போட ஆரம்பித்து 2018, 2019 கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அது இதெல்லாம் போட்டு இந்த முடிவுக்கு காரணம் நான் தான், அடியேன் தான். அந்த நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்களை இன்றைக்கி யாருமே ரிஜிஸ்டர் பண்ண முடியாதுன்னா அதற்கு நான் தான் காரணம். இப்போ அறநிலையத்துறை இன்னொரு மேட்டரில் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. வானகரம் கைலாசநாதர் கோயிலில் யாரோ ஒரு தொழிலதிபர் நொடிச்சு போனார் போல இருக்கு. அவர் 40 கோடி சிண்டிகேட்டில் பணம் வாங்கி கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனை ஏற்றுக்கிட்டு ஜீசஸ் கால்ஸ் பால் தினகரன் ஒரு 8 ஏக்கரை வானகரம் கைலாசநாதர் கோயில் இடத்த வாங்கிட்டாங்க. அது சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி 2019 நான் பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்கேன். யாரும் இந்த இப்போ இந்து மதத்தை காப்பாற்றுறதுக்கு அவதாரம் எடுத்து பிஜேபிக்காரன் யாரும் வந்து தலையிட மாட்டேங்கிறாங்க. அதில் நான் ஒருத்தன் தான் முட்டி மோதிக்கிட்டு இருக்கேன். விரைவில் அந்த ஜீசஸ் கால்ஸையும் வானகரம் கைலாசநாதர் கோயில் இடத்துலேருந்து தூக்கி கடாசுவார்கள் என நம்புவோம். ஜெய்ஹிந்த்.